தற்போது பள்ளி ஆசிரியை வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்ட அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். தஞ்சை மாரியம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்த தற்காலிக ஆசிரியை காவியா வெட்டி கொல்லப்பட்டது குறித்து ஒருவர் தற்போது கைதாகியிருக்கக்கூடிய அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். ஆலங்குடி அரசு தொடக்கப் பள்ளியில் பணியாற்றிய தற்காலிக ஆசிரியை காவியா வெட்டி கொலை செய்யப்பட்டதில் ஒருவர் கைதாகியிருக்கிறார். பள்ளி ஆசிரியர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வில் ஒருவர் கைது குறித்த அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். ஆலங்குடி அரசு தொடக்கப் பள்ளியில் பணியாற்றிய தற்காலிக ஆசிரியை கொல்லப்பட்ட வழக்கில் ஒருவர் கைதாகியிருக்கிறார். காவியாவும் பாபநாசம் பகுதியைச் சேர்ந்த அஜித்குமாரும் கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக கூறப்படக்கூடிய நிலையில் வேறு ஒருவரோடு திருமண நிச்சயம் செய்யப்பட்டதால் இந்த வெறிச்செயல் அரங்கேறியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் தஞ்சையிலிருந்து ராஜேஷ் கண்ணா. வணக்கம் ராஜேஷ் கண்ணா, இந்த கொலை வழக்கு குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
தஞ்சாவூர் மாவட்டம் ஆலங்குடியை சேர்ந்த காவியா, இவர் வந்து அங்குள்ள அரசு பள்ளியில வந்து தற்காலிக ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். ஆஹ் இந்த நிலையில ஆஹ் கடந்த சில ஆண்டுகள் முன்பு இருவருக்கும் காதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில இருவரும் தனியாக சந்தித்து வந்துள்ளனர். இன்று காலை சரியாக காலை ஒன்பது மணி அளவில் வந்து காவியா காவியா வந்து காவியா அவர்கள் வந்து அஜித் குமார் காத்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
தஞ்சையில் பள்ளி ஆசிரியர் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிகழ்வில் ஒருவர் கைது குறித்த அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். ஆலங்குடி அரசு தொடக்கப் பள்ளியில் பணியாற்றிய தற்காலிக ஆசிரியை காவியா வெட்டி கொலை செய்யப்பட்டதில் ஒருவர் கைதாகியிருக்கிறார். காவியாவும் பாபநாசம் பகுதியைச் சேர்ந்த அஜித்குமாரும் கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக கூறப்படும் நிலையில் வேறு ஒருவருடன் திருமண நிச்சயம் செய்யப்பட்டதால் இந்த வெறிச்செயலானது அரங்கேறியிருக்கிறது. பதற வைக்கும் இந்த நிகழ்வு குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். காவியாவிற்கு வேறு இடத்தில் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டதால் அஜித்குமார் கொலை செய்ததாக அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. வேறு ஒருவருடன் திருமண நிச்சயம் செய்யப்பட்டதால் இந்த வெறிச்செயல் தஞ்சையில் அரங்கேறியிருக்கிறது. தஞ்சை மாரியம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்த தற்காலிக ஆசிரியை காவியா வெட்டி கொலை செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் ஒருவர் கைதாகியிருக்கக்கூடிய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பள்ளி ஆசிரியை வெட்டி கொல்லப்பட்ட இந்த நிகழ்வில் ஒருவர் கைதாகியிருக்கிறார். ஏற்கனவே அஜித்குமாரை தேடி வரக்கூடிய நிலையில் தற்போது ஒருவர் கைதாகியிருக்கக்கூடிய அண்மை தரவை பார்த்து வருகிறோம். ஆலங்குடி அரசு தொடக்கப்பள்ளியில் பணியாற்றிய தற்காலிக ஆசிரியை காவியா வெட்டி கொலை செய்யப்பட்டதில் ஒருவர் கைதாகியிருக்கிறார். இந்த நிகழ்வு பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ் கண்ணா தஞ்சையிலிருந்து. வணக்கம் ராஜேஷ் கண்ணா, தற்போது அஜித்குமார் தலைமறைவாக இருக்கக்கூடிய நிலையில வேறு ஒருவர் கைதாகி இருக்கிறார். இவர் குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன ராஜேஷ் கண்ணா?
ஆஹ் வணக்கம் சூர்யா. அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் மாரியம்மன் பகு மாரியம்மன் கோயில் பகுதியை சேர்ந்தவர் காவியா. இவர் வந்து ஆலங்குடி அரசு தொடக்கப்பள்ளியில தற்காலிக ஆசிரியராக பணியாற்றி வரும் சூழல்ல ஆஹ் காவியாவும் பாபநாசம் பகுதியை சேர்ந்த அஜித்குமாருக்கும் கடந்த சில ஆண்டுகளாவே ஆஹ் காதல் வசப்பட்டு இருந்துள்ளனர். இந்த நிலையில ஆஹ் காவியாவுக்கு வந்து வேற இடத்துல அவங்களுக்கு வந்து நிச்சயதார்த்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக நேற்று இரவு வந்து காவியாவும் அஜித்குமாரும் சந்தித்து பேசியுள்ளனர். அப்போது அவர் புகைப்படத்தை நிச்சயதார்த்தம் செய்த செய்யப்பட்ட புகைப்படத்தை எல்லாம் காட்டியுள்ளார். இந்த நிலையில ஆஹ் ஆத்திரத்திரம் இருந்த அஜித்குமார் இன்று காலை, அதாவது காலை சரியாக ஒன்பது மணி அளவில் ஆஹ் பள்ளிக்கு செல்லக்கூடிய காவியாவை வழிமறித்து மறைத்து வைத்திருந்த கத்தியால் வந்து அவரை வந்து ஆஹ் தாக்கியுள்ளார். இதனால் ப படுகாயமடைந்து சம்பவ இடத்திலே வந்து ஆஹ் காவியா வந்து உயிரிழந்தார். இந்த நிலையில அவர் வந்து தஞ்சாவூர் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆஹ் உடல் கூராய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. தற்போது அம்மாப்பேட்டை போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதல் கட்டமாக தற்போது அஜித்குமாரை வந்து போலீசார் கைது செய்து தற்போது முதற்கட்ட விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எதனால் இந்த கொலை செய்யப்பட்டது, எந்த நோக்கத்தில் இந்த இது செய்யப்பட்டுள்ளதாக என்பது குறித்து போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு இருக்காங்க. சூர்யா.
வேறு ஒருவருடன் திருமண நிச்சயம் செய்யப்பட்டதால் ஆத்திரத்தில் அரங்கேறிய கொலை நிகழ்வு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ் கண்ணா.